அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் சித்திரை அமாவாசை, செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சித்திரை அமாவாசையில் நாம் செய்ய வேண்டிய இரண்டு முக்கியமான எலுமிச்சை வழிபாடுகள் என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு அமாவாசைக்கு முன்பும் நாம் செய்ய வேண்டிய சில தாந்திரிக வழிபாடுகள் என்னென்னு அப்படிங்கிறத ஒவ்வொரு மாதமும் நம்ம பார்ப்போம். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது முற்றிலும் வேறுபட்ட இரண்டு எலுமிச்சை வழிபாடுகள். இதை வந்து நீங்கள் முழுமையாக பாருங்கள். நாளைக்கு இதில் நீங்கள் ஒன்று செய்தால் கூட போதுமானது. உங்களுடைய வீட்டில் நல்ல வந்து ஒரு நேர்மறை ஆற்றல் வருவதையும் உங்களுடைய பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது முற்றிலும் நீங்குவதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியுங்க. இந்த எலுமிச்சை பழம் அப்படின்னாலே நம்ம ராஜகனி, தெய்வீக கனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா தெய்வ வழிபாட்டில் ரொம்ப அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பழம் அப்படின்னா அது இந்த எலுமிச்சை பழம் தான். ஏன்னா இது வந்து செடியிலேருந்து பறித்ததுக்கு அப்புறமும் இதில் வந்து உயிர் சக்தி இருக்கும். நம்ம என்ன இதுக்கிட்ட சொன்னாலும் அதை வந்து அது உள்வாங்கிக்கும். இது வந்து நல்ல விஷயங்களையும் உள்வாங்கிக்கும், அதை மாதிரி கெட்ட விஷயங்களையும் இது உள்வாங்கிக்கும். அதனால் நம்ம இதுக்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாகவே நம்முடைய வேண்டுதல்களை வைக்கணும். கொஞ்சம் சந்தேகப்பட்டு நீங்கள் வந்து இது எனக்கு நடக்குமா என்னன்னு தெரியல அப்படின்னு உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதே மாதிரியான சந்தேகப்படக்கூடிய பலன்கள் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிச்சயமாக இதனால் எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த எலுமிச்சை கனி உங்கள் வாழ்க்கையில் ஒரு வியத்தகு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே இந்த அமாவாசையில் நம்ம திருஷ்டி கழிப்போம். கண்ணாறு எதுவும் வரக்கூடாது, கண் திருஷ்டி எதுவும் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இது செவ்வாய்க்கிழமை வருவதால் நீங்கள் ஆஸ் யூஷுவல் செவ்வாய்க்கிழமை காலையில் இந்த எலுமிச்சம் பழத்தை ரெண்டாக கட் பண்ணி உங்களுடைய நிலைவாசலில் ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு வைங்க. அது இல்லாமல் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலுமிச்சம் பழத்தை ஒரு கிளாஸ் தண்ணியில் வந்து வியாபார இடத்துலையும் சரி வீட்லேயும் சரி நிறைய பேர் போட்டு வச்சுருப்பாங்க. இதை வந்து நம்ம ஏன் செய்யணும் அப்படிங்கிற காரணம், உண்மையான காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இந்த வழிபாடை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. எக்காரணத்தை கொண்டும் இதை நீங்கள் விட மாட்டீங்க. ஒரு கண்ணாடி கிளாஸில், கண்ணாடி கிளாஸ் மட்டும்தான் எடுக்கணும். மண் செராமிக் கூட நீங்கள் எடுக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து வெளியில் தெரியணும். இதில் வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை முக்கா இது எடுத்துக்கிட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து போட்டுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சை பழம் வந்து அடியில் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடத்துல கெட்ட அதிர்வுகள் எதுவும் இல்லை, நல்ல அதிர்வுகள் இருக்குது அப்படின்னா இந்த எலுமிச்சை பழம் வந்து அடியில் போயிடும். இல்லை அப்படின்னா இது வந்து மேலே மிதந்துட்டுருக்கும். இதை வந்து ஏன் நிறைய பேர் அந்த கேஷ் கவுண்டரில் நிறைய ஹோட்டல் ஆகட்டும், துணி கடையாகட்டும், நகை கடையாகட்டும், இதை மாதிரி ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் விட்டு அதில் எலுமிச்சை பழத்தை போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய எந்த விதமான கெட்ட ஆற்றலையும் இது வந்து காலி செஞ்சிடும் அப்படின்னு தான் சொல்லலாம். எதிர்மறை எல்லாம் நீக்கிட்டு முழுவதுமாக நேர்மறையான ஆற்றலை அந்த இடத்துல இது ஃபுல்லாக பரப்பிவிடும். இப்போ யாராவது இதை பார்க்குறாங்க, இதை பார்த்துட்டு உள்ளார போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப ஒரு மன திருப்தியோட ரொம்ப ஒரு ஆசுவாசமாக போவாங்க. இப்போ கெட்ட எண்ணத்தோட நம்ம இடத்துக்கு யாராவது வராங்க, நமக்கு தீங்கு விளைவிக்கணும்னு யாராவது ஒருத்தவங்க வந்தால் கூட அவங்களுடைய எண்ணம் அப்படிங்கிறது முற்றிலுமாக மாறி அவங்களுடைய மனதோட்டத்தை மாற்றி நல்ல ஒரு எண்ணங்களை அவர்களுக்குள் இது வந்து உண்டு பண்ணும். அதனால தான் இது வந்து நம்ம வீட்டு ஹால்லையும் வைக்கலாம், அல்லது நம்ம கேஷ் பாக்ஸு தொழில் செய்யக்கூடிய இடத்துல கட்டாயமாக இருக்கணும். நீங்கள் வீட்டில் இருந்துட்டு தான் நான் வந்து தொழில் செய்கிறேன் அப்படின்னா கூட அந்த பொருட்களை எல்லாம் ஒரு இடத்துல வச்சுருப்பீங்கல்ல, நீங்கள் வீட்டில் இருந்து என்ன தொழில் செஞ்சாலும் நீங்கள் விற்கக்கூடிய அந்த பொருள்களை எல்லாம் ஒரு இடத்துல வச்சுருப்பீங்கள, அந்த இடத்துல ஒரு டேபிளில் இதை மாதிரி நீங்கள் போட்டு வைங்க. நல்ல ஒரு பணம் வந்து பெருகும், தொழிலில் வந்து நல்ல ஒரு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும், போட்டி கண் திருஷ்டிகள் எல்லாமே நீங்கிடும். இதை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் இதை நீங்கள் மாற்றினாலே போதுமானது. இந்த தண்ணீரை வந்து செடிகளுக்கு கூட நீங்கள் ஊற்றலாம். இந்த எலுமிச்சை பழத்தை கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். சில பேர் என்ன செய்வாங்கன்னா எலுமிச்சை பழத்தை வெளியில் போட்டு அதை வந்து காலால் நசுக்கிடுவாங்க, அது உரு தெரியாமல் நசுக்கிடுவாங்க. ஏன்னா இது மற்றவங்க எடுத்து இதை திரும்ப பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காலாலே மண்ணில் அப்படியே தேய்ச்சி நசுக்கிடுவாங்க. அப்படி பண்ணுறவங்க பண்ணலாம். அல்லது வந்து நீங்கள் கால்படாத இடத்துல, மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத இடத்துல இதை வந்து நீங்கள் தூக்கி போட்டுடுவது அப்படிங்கிறது நல்லது. அதனால் இந்த அமாவாசையில் இதை நீங்கள் செவ்வாய்க்கிழமை அதுவுமா உங்களுடைய ஹாலில் எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் வைக்கலாம். ஆனால் மற்றவர்களுக்கு கண் பார்வையில் தெரியும்படியான ஒரு இடத்துல வைங்க. அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் இதை நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இது கூடவே சேர்ந்து நம்ம பார்க்கக்கூடிய மற்றொரு எலுமிச்சை பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கோங்க. ஏற்கனவே சொன்ன அதே குணாதிசயங்கள் தான் எலுமிச்சை பழத்துக்கு இருக்குது. இதில் வந்து நம்ம என்ன எழுத போகிறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடியது, நல்ல புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சை பழத்தில் நீங்கள் எழுத வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 786, 786. போன வாரம் கூட நம்ம இந்த எண்களை வந்து நீங்கள் எழுதுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். உங்களுடைய விருப்பங்கள் என்னவாக இருந்தாலும் இந்த எண்களை நீங்கள் எழுதும்போது நிச்சயமாக அது நிறைவேறும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா இந்த எண்களுக்கு அத்தகைய ஒரு சிறப்பான சக்தி இருக்கின்றது.
இது வந்து இந்த எண்களை எழுதி நம்ம என்ன கேட்டாலும் அந்த கோரிக்கையானது நமக்கு நிச்சயமாக நிறைவேற்றி தரப்படும். அனைத்து மதத்திலும் ரொம்ப புனிதமான எண்ணாக கருதப்படுவது இந்த சக்தி வாய்ந்த 786 அப்படிங்கிற இந்த எண். அதனால் இந்த எண்ணை ஒரு எலுமிச்சை பழத்தில் நீங்கள் எழுதிட்டு இது வந்து நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரத்தில் மட்டும்தான் செய்யணும். இது வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 11 மணிலேருந்து அமாவாசை திதியானது ஆரம்பிக்கிறது. 11 AMலேருந்து ஆரம்பிக்குது. அடுத்த நாள் புதன்கிழமை காலையில் 9 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் இதை நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாங்க, ஒன்றும் தவறு கிடையாது. குளிச்சுட்டு நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது தான் இது ரெண்டுத்தையுமே நீங்கள் செய்யணும். அசைவம் சாப்பிட்ருக்கக்கூடாது, எந்த தீட்டும் இருக்கக்கூடாது, சுத்தபத்தமாக இருக்கணும். அப்படி பெண்கள் செய்ய முடியலன்னா ஆண்கள் செய்யலாம், அது வந்து தவறு கிடையாது. இதை நீங்கள் எழுதிட்டு இந்த பக்கம் திருப்பி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து நீங்கள் எழுதலாம். இப்போ ஆரோக்கியம் வேண்டும்னா ஆரோக்கியம் எழுதலாம். இப்போ வந்து பணம் வேணும்னா பணம் அப்படின்னு எழுதலாம். இப்போ நான் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ சீட்டு, அதாவது நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து நிறைய பேர் நீட் வந்து எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் என்னுடைய பையன் எழுதுகிறான், பொண்ணு எழுதுகிறாங்க, அவங்களுக்காக நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்கன்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி அவங்கெல்லாம் வந்து மருத்துவ சீட்டு இல்லை வந்து நீட்டில் குட் ஸ்கோர் அப்படின்னு கூட எழுதலாம். தமிழ்லேயோ ஆங்கிலத்துலேயோ உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கன்வீனியன்ட்டோ நீங்கள் அதில் எழுதிக்கலாம். மருத்துவ சீட் அப்படின்னு எழுதலாம். ஸோ இதை மாதிரி எழுதி நீங்கள் வந்து இந்த எலுமிச்சை பழத்தில் எழுதி பூஜை அறையில் வச்சு உங்கள் குலதெய்வத்துக்கிட்டையும் இஷ்ட தெய்வத்துக்கிட்டையும் நல்லா வேண்டிக்கிட்டு உங்களுடைய வலது கையில் கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்படியே இதை பூஜை அறையில் வச்சிடலாம், அல்லது ஒரு வெள்ளை பேப்பரில் மடித்து நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். ஒற்றைப்படை எண்களில் இது பூஜை அறையில் இருக்கணும். 3 நாட்களோ 5 நாட்களோ 7 நாட்களோ இருக்கணும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம கால்படாத இடத்துல போட்டுடலாங்க. ஸோ இது இரண்டுமே வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த வழிமுறைகள். எலுமிச்சை பழத்தை வச்சு நம்ம செய்யக்கூடியது. ஏன்னா இப்போ வெயில் காலத்தில் எலுமிச்சை பழம் சர்வசாதாரணமாக கிடைக்கிது. இதை நீங்கள் வாங்கி ரெண்டுமே நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.